எல்லாருக்கும் வணக்கங்க. உங்க எல்லாரையும் 666 mantra YouTube channel மூலமாக மறுபடியும் சந்திப்பதிலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல்ல ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் நாம் என்ன ஒரு ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போறோம்னா, 2025ஆம் ஆண்டு, அதாவது பிறக்க இருக்கிற புத்தாண்டிலே நிச்சயமாலும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய 4 ராசிக்காரர்கள் யார் யார் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இதை கவனம், எச்சரிக்கை நீங்கள் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். அதாவது ஒரு விஷயம் நடக்கிறது என்றால் அதை நாம் அனுபவித்து தான் ஆகணும். வேண்டினாலும் வேண்டாம் என்று சொன்னாலும் காலம் கொடுக்க வேண்டியவற்றை கட்டாயம் கொடுத்தே தீரும். அதை விரும்பி ஏற்பதும் புலம்பி அழுவதும் அவரவர்களின் கையில் தான் இருக்கு. அடுத்து ஒரு கேள்வி கேட்கலாம், அப்படின்னா விதியை மாற்ற முடியாதாங்க? நமக்கு ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னா அது நடந்தே தீருங்கிறீங்க, ரைட்டு. அதை மாற்ற முடியாதா? நிச்சயம் முடியும். இறைவனால் முடியும், கடவுளால் முடியும். மார்கண்டேயனுக்கு அற்ப ஆயுளை நீக்கி என்றும் 16 எனும் வரத்தை சிவன் கொடுத்தார். அபிராமி பட்டருக்காக அம்பிகை அமாவாசை என்னும் அந்த திதியவே மாற்றி பௌர்ணமியாக மாற்றினாள். அதாவது விதியை மாத்துறது வேற, கிரகங்களையே மாற்றினாள் அம்பிகை. இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய சொல்லிக்கிட்டே போலாம். இறைவனால் விதியை மாற்ற முடியும். அதனாலதான் இறைவனை கும்பிடுங்க, மனமாற கும்பிடுங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அந்த விதி வலியதாக இருந்தால் இறைவனே அதற்கு கட்டுப்பட்டவராக ஆகிறார். எதுக்கு சார் எனக்கு மட்டும் இந்த துன்பம், மற்றவங்களாம் நல்லா இருக்காங்களே, நான் ஏன் இப்படி இருக்கிறேன், கஷ்டப்படுறேன், வறுமையில் இருக்கேன். சில பேர் காசு பணம் சொத்து சுகம் இருந்தாலும் சந்தோஷம் இல்லை, ரொம்ப துன்பமே, ஏன் நான் மட்டும் இப்படி கஷ்டப்படுறேன், என் வாழ்க்கை மட்டும் ஏன் இப்படி? கர்ம வினை, முன்ஜென்ம கர்ம வினை, அதை நாம இந்த ஜென்மத்துல தீர்க்கிறோம். அப்படி அந்த கர்ம வினையை குறைப்பதற்கு நாம செஞ்ச பாவங்கள் அதிகம், அதற்காக நாம் இந்த பிறவியில் கஷ்டத்தை அனுபவிக்கிறோம். அந்த கஷ்டங்களை குறைப்பதற்காக தான் இறைவனை வேண்டுகிறோம். எல்லா கர்ம வினையும் அனுபவிக்கிற மாதிரி இருந்தா நரகமாயிடும் வாழ்க்கையை. ஸோ நம்ம இறை வழிபாட்டில் இருந்தோம் அப்படின்னு சொன்னா கர்ம வினை குறையும். ஸோ இறைவனை கும்பிடுங்க, வணங்குங்க, இறைநாமத்தை சொல்லுங்க, கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்லுங்க, ராமா ராமான்னு சொல்லுங்க, சிவா சிவான்னு சொல்லுங்க, நாராயணா நாராயணான்னு சொல்லுங்க, ஓம் சக்தி ஓம் சக்தின்னு சொல்லுங்க. இறைநாமத்தை தினமும் துதிப்போர்களுக்கு கர்ம வினை பயன் குறையும். இப்போ இந்த கர்ம வினை அப்படின்னு சொல்லும் போது யார் உங்க ஞாபகத்துக்கு வரார்? சனி பகவான் வருவார்.
அவரோட காலத்துலதான் மனுஷனுக்கு மட்டுமில்ல இறைவனுக்கே கெட்ட காலம் ஆரம்பிச்சிடும். சிவபெருமான் சனி பிடித்த காலகட்டத்தில் தான் பிரம்மனின் கபாலத்தை வெட்டி சரஸ்வதியின் சாபத்தை பெற்று பிச்சாண்டவராக மாறி பூமியிலே பைத்தியமாக அலைந்து திரிந்து பிறகு காசிக்கு சென்று தேவி அன்னபூரணியால் சாப மோசனம் பெறுகிறார். இது இந்த சம்பவம் எல்லாமே நடப்பது சிவபெருமானினுடைய அந்த அந்த சனி பிடித்த காலகட்டத்தில் தான். சரிங்களா? சோ இந்த விதிங்கிறது இறைவனையே விட்டு வைக்கிறது இல்லை, அதை அனுபவிப்பது என்பது யாராலும் தவிர்க்க முடியாது. ஆனா முன்கூட்டியே கொஞ்சம் அறிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ற மாதிரி அதை தவிர்ப்பது நல்லது. விதி எல்லா நேரமும் விளையாடும். பட் சனி பிடிக்கக்கூடிய காலகட்டத்துல விதி அதிகமா விளையாடும். ஏழரை சனி வரும் காலகட்டங்களில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். என்னுடைய வாடிக்கையாளர்களுக்கு நான் சொல்றது அதுதான். மற்ற கிரகங்கள் நினைச்சு கூட நீங்க பயப்பட தேவையில்லை. ஏழரை சனி காலகட்டம் சனி பகவானேனாவே கொஞ்சம் பயப்படணும், கொஞ்சம் பார்த்துதான் இருக்கணும். ஏன்னா சனி பகவான தர்மகாரகன்னு சொல்றாங்க, தர்மப்படி நடப்பவர். நீ அதீத நல்லவனாயிரு, அதீத கெட்டவனாயிரு, அது எனக்கு பிரச்சனை இல்லை. நீ முன் ஜென்மத்துல செய்த கர்ம வினை என்ன? சில பேர் பாருங்க, நான் நன்மை செய்யறேங்க, தானம் செய்யறேங்க, தர்மம் செய்யறேங்க, எனக்கு கஷ்டம் வருதுங்க. ஏங்க முன் ஜென்மத்துல பாவத்தை செஞ்சிட்டீங்க, அதுக்குரிய விஷயத்த இப்ப நீங்க அனுபவிக்கிறதே கம்மின்னு நினைச்சுக்கோங்க. நாம நிறைய அனுபவிக்கிறோம், ஆனா நம்மளுக்கு கடவுள் கொஞ்சமா தான் கொடுக்குறாருன்னு நாம மைண்ட்ல நினைச்சுக்கிறோம். ஸோ சனி பகவான் பிடித்து விட்டது என்று சொன்னால் நமக்கு கண்டிப்பாலும் நாம் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப பலன்கள் உண்டு. இந்த ஜென்மத்தில் செய்யக்கூடிய நன்மைகள் எல்லாம் அடுத்த ஜென்மத்தில் ஆக்டிவேட் ஆகும். ஆனா சாஸ்திரப்படி இந்த ஜென்மத்தில் செய்யும் பாவ புண்ணியங்கள் இந்த ஜென்மத்திலும் நமக்கு கை கொடுக்கும். கலியுகத்துல அந்த சிறப்பு இருக்குதுன்னு சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்குது. சரிங்க, இப்போ தர்மஹாரகன்னு சொல்ற சனி பகவானுடைய பெயர் இந்த 2025ஆம் ஆண்டு நடைபெறுகிறது. இது ஒரு சிறப்பான நிகழ்வுனே சொல்லலாம். ஏன்னா அதாவது மற்ற ஆண்டுகள்ல சனியினுடைய, அதாவது 2.5 வருஷத்துக்கு ஒரு முறை தான் சனி பெயர்ச்சி நிகழும். ஸோ அடுத்த வருஷம் இந்த ஒரு அற்புதமான நிகழ்வு ஏற்படும். 2025ஆம் ஆண்டு மார்ச் 29ஆம் தேதி சனி பகவான் கும்பராசியிலிருந்து விலகி மீன ராசிக்கு மாறுவதற்கு முன்னாடி பிப்ரவரி 22ஆம் தேதி அன்று காலை 11:23 மணிக்கு சனி கிரகம் அஸ்தங்க நிலையில் இருந்து மார்ச் 29ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு அன்று மீனத்தில் நுழையும் பொழுது மற்றும் மார்ச் 31, 2025 அன்று காலை 0:43 மணிக்கு அஸ்தங்க நிலையிலிருந்து மீண்டும் உதய நிலைக்கு வருகிறது.
மீன ராசிக்காரர்களுக்கு சனி மிகவும் செல்வாக்கு கொடுக்கக்கூடிய கிரகமாக திகழ்கிறது. மீன ராசியிலே ஜூலை 13ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு அன்று காலை 7:24 மணிக்கு வக்ர நிலையில் தன்னுடைய இயக்கத்தை தொடங்குகிறார். அதன் பிறகு நவம்பர் மாதம் 28ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு அன்று காலை 7:26 மணிக்கு மாறி வருகிறார் என்று சொல்லலாம். ஸோ இந்த சனி பெயர்ச்சியாகப்பட்டது 2025 நிகழுது. நான் அந்த டேட்டு டைம் எல்லாமே சொல்லிட்டேன். இப்போ இதில் எந்தெந்த ராசிலாம் கவனமாக இருக்கணும், என்னென்ன மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் கவனமாக இருக்கணும்னு நான் தெளிவாக சொல்ல போகிறேன். மொத ராசி யாரு? மகர ராசி. மகர ராசிக்கு ஏழரை சனி விட போகுது. 2025ஆம் ஆண்டு ஏழரை சனி விட போகுது. அவர் விடக்கூடிய சமயத்தில் உங்களை சோதனைக்கு உள்ளாக்குவார். பொதுவாக ஏழரை சனி பிடிக்கிற சமயத்தை விட விடுற சமயத்தில் கொஞ்சம் அவர் கொஞ்சம் சம்பவத்தை செஞ்சுட்டு போயிடுவார். இறுதியில நன்மை செய்வார், அது வேற. கடைசி அந்த முடியறதுக்கு நன்மை செய்வார். பட் அந்த முடிகிற ஒரு 6 மாசம் அல்லது ஒரு 8 மாசத்துக்குள்ள அதீத கஷ்டங்களை கொடுப்பார். பொருளாதார பிரச்சனைகளை கொடுப்பார், பண விஷயத்துல பிரச்சனை கொடுப்பார், நண்பர்களின் மூலமாக சோதனைகளை கொடுப்பார், குடும்ப உறுப்பினர்களின் மூலமாக சோதனைகளை கொடுப்பார். ஸோ சனி பகவானினுடைய அந்த பெயர்வு கண்டிப்பாலும் மகர ராசிக்கு சனி 2025ஆம் ஆண்டு பரிபூர்ண நிவர்த்தியை அடைந்தாலும் கண்டிப்பாலும் 2025ஆம் ஆண்டு சனிப்பெயர்ச்சி முழுமையாக முடியும் காலம் வரை கொஞ்சம் அமைதியா இருங்க. மார்ச் மாதம் வரைக்குமே ரொம்ப ரொம்ப நீங்க கவனமா இருக்கணும். இது பாதசனி என்று சொல்கிறோம், கடைசி சுற்று. இது பேர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாதசனி அப்படின்னு சொல்றோம். அது 2025 மார்ச் மாதம் வரைக்கும் உங்களுக்கு பாதசனி ஓடிட்டு இருக்கு. பாதசனியில என்ன பண்ண, ஹெல்த் இஷ்யூ கொடுக்கும், உடல்நல கோளாறுகளை ஏற்படுத்தி கொடுக்கும். உடல்நல கோளாறுனா என்னங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் முன்னாடி சொன்ன மாதிரி இடுப்புக்கு கீழே பிரச்சனைகளை ஏற்படுத்தும். வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது மிகுந்த கவனத்தோடு ஓட்டணும். ஏதாவது சம்பாவிதம் நடக்க வாய்ப்பு இருக்கு. ரொம்ப சேஃபாக இருக்கணும், ரொம்ப சேஃபாக இருக்கணும். பாதசனி காலகட்டத்தில் நம்மளுடைய உடம்பை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும். ஸோ அதனால மகர ராசிக்காரங்க எச்சரிக்கையாகவும் சந்தோஷமாகவும் இருக்க வேண்டிய காலகட்டம். ஏன்னா ஏழரை சனி விடுது, 7.5 வருஷம் பல பேர் பல விதத்துல புலம்பி தள்ளிட்டீங்க. சில பேருக்கு கல்யாணம் ஆயிருக்காது, சில பேருக்கு கல்யாணம் ஆனாலும் பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கும், சில பேருக்கு தொழில் அமையாது, சில பேருக்கு வருமானம் இருக்காது, கஷ்டம் கஷ்டம் கஷ்டம்னு பிரச்சனையில சந்திச்சுட்டு இருப்பீங்க. அதெல்லாம் இப்ப தீருது தீருது தீருது. சந்தோஷமா இருக்கிற காலகட்டமா 2025 காலகட்டம் வரும். ஏழரை சனி முடியும் வரை அமைதி காணுங்கள். ரெண்டாவது எச்சரிக்கையா இருக்கிற ராசி யாரு? கும்பராசி. கும்பராசிக்கு இப்ப ஜென்ம சனி போயிட்டு இருக்கு. உங்களை பாடா படுத்தி எடுத்திருக்கோம். ஜென்ம சனி காலகட்டத்துல என்ன ஆகும்னா வீண் அவமானங்கள் வந்து சேரும். கம்முன்னு செவனேன்னு உக்காந்துக்கிட்டு இருந்தாலும் தேவையில்லாம ஒருத்தங்க வந்து உங்க மேல வீணான பழிய சுமத்துவாங்க. மற்றவர்களின் முன் தலை குனிந்து கைகட்டி பதில் சொல்லும் நிலைக்கும் நான் தவறே செய்யவில்லை, ஏன் என்னை இப்படி பாடாய் படுத்துகிறீர்கள் என்று சொல்லக்கூடிய நிலைக்கும் கும்பராசிக்காரர்கள் ஆளாவார்கள். இந்த நிலையானது மார்ச் மாசத்துக்கு பிறகு 2025 மார்ச் மாசத்துக்கு பிறகு மாறி அந்த ஜென்ம சனி விலகி உங்களுக்கு இந்த கும்பராசிக்காரங்களுக்கு பாத சனியா அவர் மாறுறார். கும்பராசிக்காரங்களுக்கு பாத சனியா மாறுறார். மகரத்துக்கு பாத சனி போய் கும்பத்துக்கு பாத சனி வந்துடும், ஜென்ம சனி நீங்கி. எனவே நீங்களும் என்ன பண்ணணும், கும்பராசிக்காரங்க ஹெல்த் வைஸ் பார்த்துக்கணும். ஜென்ம சனி காலகட்டத்தில் வீண் அவமானம் வரும், பாதசனி காலகட்டத்தில் ஹெல்த் இஷ்யூ வரும். ஸோ கும்பராசிக்காரங்களுக்கு மருத்துவ செலவு வர வாய்ப்பு இருக்கு. வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது கேர்ஃபுல்லாக ஓட்டுங்க, மிகுந்த கவனத்தோடு நடந்து கொள்ளுங்கள், உடல் நலனில் அக்கறை காட்டுங்கள். மற்றபடி உங்களை எதுவும் பெருசாக இது செய்யாது, பாதிக்காது, கவலை வேண்டாம் அப்படிதான் நான் சொல்லுவேன் கும்பராசிக்காரங்களுக்கு. சின்ன ஒரு தலைவலி, ஒரு காய்ச்சல், சின்ன விஷயம் வந்தாலும் முறையான மருத்துவ ஆலோசனை எடுத்துக்கொள்ளுங்கள் கும்பராசிக்காரங்க. அடுத்து மீனராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கு? உங்க ராசிக்கு தான் வரார். 2025 மார்ச் மாசம் உங்க ராசிக்கு தான் அவர் வரார், ஜென்ம சனியா வரார். ஆனா ஒரு விஷயத்த நான் சொல்றேன், சனிக்கும் குருவுக்கும் ரொம்ப நெருங்கிய தொடர்பு, ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். பொதுவா தனுசு ராசிக்கு அவர் வரும்போதும் மீனத்துக்கு வரும்போதும் சனி பெருசா பாதகங்களை செய்யறது இல்லைங்க. ஜென்ம சனி தான் 3 சுத்துங்க சனியில, வரைய சனி, ஜென்ம சனி, பாத சனி. இதுல இந்த ஜென்ம சனிங்கிற விஷயம்தான் ரொம்ப சிக்கலை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா வரும். வீண் அவமானமும் கஷ்டமும் துன்பமும் உங்களை பாடாய் படுத்தும். ஆனா குருவோட ராசியை அவர் பெருசா சோதனைக்கு உள்ளாக்குறதில்ல. 100ல ஒரு 50% 40% சோதனை தான் கொடுப்பாரு. ஆனா கஷ்டம் அப்படிங்கிறது வேறு விதத்துல வரலாம். இந்த பண கஷ்டம், பொருளாதார கஷ்டம் இது மாதிரி வரலாமே தவிர வீணான விஷயங்கள், வீணான கஷ்டங்கள், அவமானங்கள் இதெல்லாம் பெருசாக வர வாய்ப்பு இல்லை. ஸோ ஆனாலும் மீனராசிக்காரங்க எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய காலகட்டமாகவே இது வருது. எல்லா விஷயத்திலையும் கேர்ஃபுல்லாக இருக்கணும். எல்லா விஷயத்திலையுமே கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒருத்தர்கிட்ட பழகிறதுக்கும் சரி, ஒருவரை நம்பி வீட்டுக்குள்ளே அனுமதிப்பதற்கும் சரி, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா கூடவே இருந்து குழி வெட்டுறான் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி சூழ்நிலை தான் ஜென்ம சனி பண்ணும். கூடவே இருந்து உங்களுடைய ரகசியங்களை தெரிந்து கொண்டு அதை வைத்து உங்களுக்கு அவமானங்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக ஜென்மசனி காலகட்டம் வரும். ஸோ கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பதுங்கிறது நல்லது அப்படின்னு சொல்லலாம். யாருக்கு? மீன ராசிக்காரங்களுக்கு. மற்றபடி பெரிய பாதிப்பு இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ கும்பராசிக்காரங்க பட்ட கஷ்டம் கேட்டிங்கன்னா ரத்த கண்ணீர் வரும். அது உங்களுக்கு ஷிஃப்ட் ஆனாலும் கூட அவ்வளவு ரத்த கண்ணீர் வடிக்க மாட்டீங்க, கவலைப்படாதீங்க. அடுத்து மேசராசி. மேசராசிகள்லாம் வயிற்றுல இப்போ புளியை கரைச்சிக்கிட்டு இருக்கும். ஆஹா, சனி பிடிக்க போறாரே, ஏழரை சனி வரப்போறாரே, என்ன பண்றது ஏது பண்றது, இதே கவலையில இருப்பீங்க. கவலைப்படாதீங்க. உங்களுக்கு மொதல் சுத்து தான் விரயசனி. 2025 மார்ச் மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு விரயசனி வருது. விரயசனி அப்படிங்கிறது என்னங்க? நஷ்டத்தை ஏற்படுத்துங்க. விரயசனி நஷ்டத்தை ஏற்படுத்தும். எந்த மாதிரியெல்லாம் நஷ்டத்தை ஏற்படுத்தும்? ஃபர்ஸ்ட் விஷயம், இந்த விரயசனி காலகட்டம் வந்தாவே பணங்கள், காசு இதெல்லாம் இருந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஏதாவது சுப செலவுக்கு பயன்படுத்துறது நல்லது. நிறைய பணம் காசு இருந்துச்சுன்னா சேஃபான அளவில் முதலீடுகளை செஞ்சு வைக்கிறது ரொம்ப நல்லது விரயசனி காலகட்டத்தில். ஏன்னா வீண் செலவு இழுத்து விட்டு போயிடும் விரயசனியில். அதனால் பணம் இருக்குது, பொருள் இருக்குதுன்னா வீணாக அதை வச்சுக்கிறதுக்கு பதிலாக ஏதாவது ஒன்றில் வந்து முதலீடாக போடுறதுங்கிறது ரொம்ப நல்ல பலனை பெற்றுத்தரும். மேசராசிக்காரங்களுக்கு விரயசனி காலகட்டத்தில் கண்டிப்பாக நண்பர்கள் வயசு தான் பிரச்சனை வரும். நண்பர்கள் பணம் கேட்பாங்க, நீங்களும் நம்பி கொடுப்பீங்க, ஆனால் திரும்பி வராது. நம்பிக்கையின் அடிப்படையில் கொடுக்கிற பணம் அத்துணையும் உங்களுக்கு நாமந்தான். தயவு செய்து கொடுக்காதீங்க. பணம் கொடுக்கல் வாங்கலில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். விரயசனி காலகட்டத்தில் ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். முதலீடுகள் பண்ணுறது கூட வெரி சேஃப் இன்வெஸ்ட்மெண்ட்டாக தான் இருக்கணும். இப்போ ஒரு தங்கம் வாங்குறது சேஃப் இன்வெஸ்ட்மெண்ட். ஒரு லேண்டு வாங்கினா கூட அதில் நீங்கள் யோசிக்கணும், அதில் என்னென்ன வில்லங்க இருக்குன்னு யோசிக்கணும். பேங்க்கில் போடுறீங்கன்னா சேஃபான கவர்மெண்ட் ஸ்கீமில் போடணும். ஏன்னா நான் இன்வெஸ்ட் பண்ணுறாங்கிற பேரில் சார் சொல்லிட்டார் நான் போய் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு எதுலையாவது போட்டு நஷ்டமாயிர போகுது. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கும். எந்த அளவுக்கு நீங்கள் இந்த விரயசனி காலகட்டத்தில் பணத்தை ரொம்ப ரொம்ப கவனமாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் பணத்தை நீங்கள் கையில் இருப்பு ரொம்ப அதிகமாக வச்சுருந்தாலும் வீணான பிரச்சனையில இழுத்து விட்டு போயிடும். வெரி சேஃப் இன்வெஸ்ட்மெண்ட்டாக பாருங்கள். மற்றவங்கிட்ட கொடுக்காதீங்க. இப்போ ஒரு கஷ்டம் வராரு, ரொம்ப கஷ்டங்க கொடுங்க அப்படின்னு கேட்டாலும் நீங்கள் ரொம்ப யோசிக்கணும். நீங்கள் கொடுக்காதீங்கன்னு சொல்கிறதுக்கு எனக்கு உரிமை இல்லை, பட்டு ரொம்ப யோசிக்கணும். சரிங்களா? ஸோ இந்த 2025ஆம் ஆண்டு மகரம், கும்பம், மீனம், மேஷம் இந்த 4 ராசிக்காரங்க தான் கடும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்களுக்கு அதாவது மகர ராசிக்காரங்களை விட்டுருங்க, ஏன்னா அவங்க வந்து விடுதலையாக வராங்க. 2025 மார்ச் மாதத்துக்கு அப்புறம் எங்களுக்கு பியூரான ஃப்ரீடம் கிடைச்சிருது. அது வரைக்கும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். மற்ற 3 ராசிக்காரங்களும் நான் சொல்கிற விஷயத்தை செய்யுங்க. சனிக்கிழமை தோறும் காக்காவுக்கு சோறு வைங்க. அமாவாசை தோறும் வறியவர்களுக்கு, ஏழைகளுக்கு அன்னதானம் பண்ணுங்க. அன்னதானம் பண்ண முடியலன்னா ஹோட்டலில் சாப்பாடு ஒரு 4 4 இட்லி வாங்கி ஒரு 4 4 பார்சல் வாங்கி 4-5 பேர்த்துக்கு கொடுங்க. அதே மாதிரி போர்வைகள் வாங்கி கொடுங்க. சனிக்கு பிடிச்ச தானம் கம்பளி தானம், அதாவது கம்பளி தானம், வஸ்திர தானம், இதெல்லாம் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த தானத்தை செஞ்சால் சிறப்பு. சனி பகவானை வந்து நாம் முடிஞ்சால் சனிக்கிழமை தோறும் அருகில் இருக்கிற பெருமாள் ஆலயம் சென்று கும்பிட்றது, நவகிரகங்களில் இருக்கிற சனி பகவானை கும்பிட்றது சிறப்பான பலனினை கொடுக்கக்கூடியதாக அமையும். பொதுவாக ஏழரை சனி காலகட்டத்தில் சேர்க்கக்கூடிய பணம் மூன்று தலைமுறைக்கு அழியாமல் இருக்கும்னு சொல்லுவாங்க. ஏழரை சனி காலகட்டத்தில் பணம் சேரணும், சேர்க்கணும், அது உங்கள் வித்தத்தான் இருக்குது. அதாவது ஒரு ரூபா உங்ககிட்ட வந்தாலும் அதை அப்படியே இன்வெஸ்ட்மெண்ட்டில் போட்டுருங்க, சேஃபான இன்வெஸ்ட்மெண்ட்டில் போட்டுருங்க. கவர்மெண்ட் ஸ்கீமில் ஏதாவது ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறங்க, அதில் போடுங்க. இல்லையா நாம் வந்து தங்கம் வாங்குற மாதிரி இருந்தால் தங்கம் வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி சேஃபான இன்வெஸ்ட்மெண்ட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், ரொம்ப நல்லது. அது உங்களை காப்பாற்றும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.